சாப்பாடு யாராவது பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை அன்போடு சாப்பிடணும். என்ன நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டாம், ஆனா நல்லா இல்லைன்னு சொல்லி அவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. ஓகே, சாப்பிடுங்க ப்ளீஸ்.
அப்படியா சார்? சார் எப்பத்துல இருந்து இதை கத்துக்கிட்டீங்க? சாரு பாக்கியா வீட்டுல இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு நாள் கூட சொன்னது கிடையாதே. ஏண்டா பாக்கியா சொல்ற சப்பாத்திக்கு பக்கத்துல வருமாடா இது? பேசுற மனசாட்சியோட பேசுற. கரகம். ஏம்மா, நீ வருத்தப்படணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லலம்மா. நீ வருத்தப்படாத, அது உள்ளதை சொல்லணும்லாம்மா, அப்பதானே நீ திருத்திக்கிடுவ. ஏண்டா சாப்பாடு நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லணுமா? நீ என்னைக்காவது பாக்கியா கிட்ட நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிருப்பியாடா? பேசுறான் பேச்சு.